வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, <clears throat> அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் குற்றாலத்துக்கு கிளம்பிட்டோம். கிளம்பும்போது ஒரு வீடியோ போட்டுட்டு கிளம்பணுங்கிறதுக்காகத்தான் உங்கள் முன்னால் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சொன்ன மாதிரி பப்புவையும் நாங்கள் கூட தான் கூட்டிகிட்டு போகிறோம். சுப்புவும் என் கூட தான் வர்றா. நாங்கள் ரெண்டு பேருமே பப்புவை விட்டுட்டு போகிற ஐடியா இல்லை. சுமி வந்து இதை ஒரு மைனஸ் பாயிண்டாக வச்சுக்கிட்டு பப்புவை பார்த்துக்கிற மாட்டேன், இல்லை எனக்கும் அதே மாதிரி நகையை வாங்கி கொடுங்க, அப்போ வேணால் விட்டுட்டு போங்க, அவளுக்கு வாங்கி கொடுத்தா மாதிரியே எனக்கும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ஒரு பஞ்சாயத்து. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அதாவது உங்களை கூட்டு போனேன்ல, நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க ஒரு 3 நாளைக்கு, அதே மாதிரி அவளுக்கும் ஆசை இருக்காதா? நீங்கள் 3 நாள் போனப்போ அவள் வெறுக்கு வெறுக்குன்னு ஒத்தையில் அந்த பப்புவை பக்கத்தில் போட்டு படுத்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டா. அவளுக்கும் சரி வெளியே சுற்றி பார்க்கணுங்கிற ஆசை இருக்காதா? ஏற்கனவே 2 தடவை குற்றாலம் கூட்டு போயிட்டு ஒரு தடவை கூட அவள் போய் ஒழுங்காக குளிக்கலை. ஃபஸ்ட்டு டைம் போனப்போ பார்த்தா அருவி வந்து லாக் பண்ணிட்டாங்க, யாரும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்க. செகண்ட் டைம் போகும்போது பார்த்தா ஒரே ஒரு தடவை தான் குளித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா உங்களால் தான் அந்த பஞ்சாயத்து வந்துச்சு. நான் போயிட்டு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல் குடும்பத்தோடு போய் குற்றாலத்தில் குளிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, எனக்கு ரொம்ப அப்படியே பாசம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவ பொங்கிட்டா. அப்போ உன் குடும்பத்தோடையே நீ குற்றாலத்துக்கு போய் என்னை எதுக்கு கூப்பிடுற அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்தை வச்சா. சரின்னு சொல்லி அன்னைக்கு தான் மாடியிலேருந்து குதிச்சது. பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான், யார்? சுமி தான். அதனால் இப்போ நான் என்ன வந்த ஒரு மனசோடு போகிறேன். எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது, எதை பற்றியுமே திங்க் பண்ணக்கூடாது, நம்ம போகிற வேலையை மாத்திரம் பார்க்கணும். இப்போ நாங்கள் அப்படியே 1 2 3 ஐடியா வச்சுருக்கோம். டைரெக்டாக குற்றாலம் போவோம், ஒரு நாள் 2 நாள் குற்றாலத்தில் இருப்போம். அதுக்கடுத்து அப்படியே கிளம்பி ஆலப்புழா போட் ஹவுஸ்க்கு போகலாமான்னு ஒரு பிளானு, இல்லாட்டினா திருவனந்தபுரம் போகலாமா, அந்த மியூசியத்தில் போய் அந்த மிருகங்கள்லாம் இருக்கும்ல அதை போய் பார்க்கலாமாங்கிறது ஒரு பிளானு. எங்கள் பிளான் ஒரு பக்கம் இருக்கட்டும், குற்றாலம் போகிறது கன்ஃபார்மு. கிளம்பியாச்சு. இந்த பேக்குக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு, பெட்ஷீட்டு, தலாணி, அதுக்கப்புறம் வந்து இந்த சூட்கேஸு எல்லாமே எடுத்து பேக் பண்ணிட்டோம். இந்த உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அடுத்தவங்க பெட்ஷீட்டில் படுத்தா எனக்கு தூக்கம் வராது, அடுத்தவங்க தலாணியில் படுத்தா எனக்கு தலையில் பேனு ஏறும். அதனால் தலாணி, பெட்ஷீட்டு இந்த ஐட்டம் பூரா எடுத்துட்டோம். இது போக வந்து இந்த இது வந்து பப்புக்கு உண்டான ஜாமான், இது வந்து இந்த அதுக்கு உண்டான கப்பு, பெடிகேரு, இந்த இதில் வந்து ஃபுல்லாக வந்து சூட்கேஸ் ஃபுல்லாக வந்து துணிமணி, இது பூரா அவ வீட்டு துணிமணி. இது போக ஏன் துணிமணி பூரா இந்த உள்ளே எடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கப்பா எடுத்து வச்சுருக்க? இந்த பேக்கில் உள்ளது பூரா என்னுடைய துணிமணிகள், ரைட்டா? எனக்கு பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சேவிங் செட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ முக்கியமான விஷயம், ஒரு விஷயம் நான் பேசணும், அதுக்காக தான் வந்தேன். அதாவது நேற்று ஏப்பா இந்த என்னைய புட்டை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்லாம் போட்டு வீடியோ போட்டால, அதை பற்றி நான் பேசவா வேணாமா?
அது எனக்கு
இல்லை அப்புறம் நீ சொல்லி கொடுத்து தான் பேசுகிறேன்னு சொல்லி என்னை எதுவும் சொல்லக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன்.
ஏன் 100 சத்தியம் எல்லாத்துக்கும் பண்றீங்களா? எதுக்கு சத்தியத்தை பண்ணி பேசு.
சத்தியமாக சொல்கிறேன், இது என் மனசாட்சிப்படி என் மனசில் உள்ளதை நான் பேசுகிறேன். ஒரு எவனோ ஒருத்தன் எங்கேயோ உள்ள ஒருத்தனுக்காக கட்டின புருஷனை பொட்டை பொறுக்கி இன்னும் என்னென்னமோ வார்த்தைகளை விட்டு நேற்று நைட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டது அவ தானே, இந்த சுமிங்கிறவ. நான் நேற்று நைட்டே வச்சு கிழிச்சு விட்டுட்டேன் நேற்று லைவில். காலையில் எனக்கு ஃபோனை போட்டுக்கிட்டு அதுக்கு நியாயம் பேசுனா என்ன அர்த்தம்? இப்போ இவளும் தான் பக்கத்தில் உட்காந்துருந்தா என் மேலே எந்த தப்புமே கிடையாதுங்க, எல்லாமே அவ தாங்க ஆரம்பிக்கிறா. சுகையிலோட அம்மாவை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க, அதில் வந்து அவர் பேரை வச்சு அவங்க சுகையிலோட ஆத்தா என்னமோ போட்டு என்னப்பா போட்டு போய் வீடியோ போட்ட, உன் வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட்.
சுகையில ஆத்தாவை இப்படிதான் கூட்டி கொடுத்து சம்பாதிச்சிருப்பேன்னு சொன்னேன்.
இது எதுக்கு இவளுக்கு தேவையில்லாத வேலை? அவ தரப்பு நியாயத்தை சொல்கிறா. நான் கிளம்புற நேரம் இவ கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக.
வீட்டுக்கு வந்த ஒரு உரம்பரைய நீ வாய்ப்பாடம் படிச்சு விட்டியா? அவங்க உனக்கு வாய்ப்பாடம் படிச்சாங்க.
எப்படி இந்த நேற்று இந்த கும்பகோணம் மாமியை பற்றி பேசுகிறாளா?
ஆமா, முன்னாள் காதலியா வாய்ப்பாடம் உனக்கு நல்லா படிச்சதுனாலதான் உன்னை தேடி வந்தாங்களாம்.
இதெல்லாம் எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? அப்போ யார் வந்து வாயை வந்து இப்போ சுமி உனக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உனக்கு ரொம்ப வாய் ஓவராக போகுது, அராஜகத்தோட உச்சத்துக்கே போகிற. இப்படி தான் பெப்சி பெரியம்மா பெட்ரோல் பிச்சை ஆடுனா.
நம்ம கல்யாணத்துக்கு போயிருந்தோம்ல, அப்பெல்லாம் நான் ஏதாவது பேசுறேனா?
ஆ
நம்ம வீடியோனாவது போட்டோமா?
பேசவே இல்லை.
அவன் நைட்டு கமாண்ட்ல என்ன போட்டிருக்கான்?
ஆ ஆ
சிங்கப்பூர் ஐட்டம், 10 பாட்டில் ஐட்டம் கூட்டி கொடுத்தவன் பக்கத்துல இருக்கவன் புரோக்கரு மாமா பையன் சொல்லி ஸ்பேனர் பிடிச்சி கமாண்டு போட்டிருக்கான்.
யார் அந்த சுகையில்?
ஸ்கிரீன் இது போட்டு போட்டு அனுப்பலையா உனக்கு எனக்கு ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டு.
ஆமாம், பேசவே இல்லை, கிடையாது.
அன்னைக்கு ஏதாவது நம்ம பேசணுமா? ஏதாவது பண்ணமா? அப்ப யார் வாயை புடுங்குறது?
அவ தான் ஆரம்பிச்சு விட்றான் அவன்.
அவங்க யாரு? ஒரு சாமி சாமின்னு சொல்லி ஒரு வீட்டுக்காரர் இல்லாம கூட கடவுள் பக்தியா இருக்கிறாங்கல்ல, அவங்க உனக்கு என்ன ஒரு ஃபேன், அவ்வளவுதான்.
ஆமாம்,
அவங்கள போய் முன்னாள் காதலி முன்னாள் கூத்தியா வாய்ப்பாடம் படிச்சவனா அது என்ன வார்த்தை?
எவ்வளவு தவறான வார்த்தைகளை நீ சொல்கிற.
அப்ப நான் பேசணும்னா பேச மாட்டேனா? என் வீட்டுக்கு வந்திருக்காங்க, இவ எப்படி பேச போச்சு?
ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க சுமி, சூர்யாவா வாயை திறந்து சுமிக்கு மாத்திரம் இல்லை, பொதுவாகவே எல்லாருக்குமே சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கங்க, ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். இவளாக யாரையுமே வந்து தப்பாக பேச மாட்டான். ஆனால் தப்பாக வந்து யாரையாவது பேசிட்டா இவ சும்மா விட மாட்டான். வீட்டுக்கு வந்தவங்க அவங்க ஒரு கெஸ்ட்டு. இதே வந்து உன் வீட்டுக்கு ஒரு 4 பேர் வர்றாங்க, நீ வீடியோ எடுத்து போட்டு அதை பார்த்துட்டு இவ உட்காந்துக்கிட்டு சுமிக்கும் உனக்கும் என்ன, நீங்கள் 2 பேரும் லெஸ்பியனா, இல்லை எவனாவது ஒரு ஆம்பளை ஃபேன் வந்தா அவனுக்கும் உனக்கும் தவறான உறவை சித்தரிக்கிறாளா? நீயா தான் சுகையில் புச்சுக்குட்டி.
ஏன் இந்த ராதாராமன் நம்ம பொள்ளாச்சி வரை எதுக்கு வரைக்கும் பாண்டிச்சேரி வரைக்கும் வந்துச்சுல்ல, நான் ஏதாவது பேசுறேனா?
ஆமாம், பேசவே கிடையாது.
வீட்டு பிறந்த நாளைக்கு வந்துச்சுல்ல, 2 நாள் இருந்துச்சுல்ல, உன் கூட வந்து காசு வச்சு கொடுத்து பாட்டு பாடி என்னென்ன அலுப்பா பண்ணிக்க, நான் ஏதாவது பேசுறேனா?
ஆமாம் ஆமாம், கிடையவே கிடையாது.
அப்ப நான் வந்து அப்ப நீ கூட்டி கொடுக்கதான் அந்த பொம்பளை வர வச்சான்னு கேட்டா அப்ப என் வந்து உனக்கு வலிக்குமா வலிக்குவாதா?
உனக்கு எப்படி வலிக்கும்?
நான்
அவங்க என் வீட்டை தேடி உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. சரியா? என் வீட்டுக்கு வந்து அவங்களை தரக்குறவா பேசினா நான் மொத்த பேரையும் இழுப்பேன். சொல்லிட்டு தான் செய்யறேன் நான்.
அதாவது வம்பு சண்டைக்கு அவள் போக மாட்டாள், வந்த சண்டையை அவள் விடமாட்டாள். பொதுவாகவே சொல்கிறேன், அவள் கேரக்டரே அதுதான். நானே இருக்கேன், நார்மலாக பேசுனா என்னைய பற்றி பேச மாட்டாள். நான் தேவையில்லாமல் கூமாப்பட்டி, ஏ கூத்தியா, ஏ வப்பாட்டின்றேன், என்னைய வச்சு செய்வா. வாடா துபாய் மாமா, வாடா புரோக்கரு, வாடா அவனே இவனேன்னு சொல்லி அவ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதைத்தான் அவள் திருப்பி கொடுப்பாளே தவிர, நான் பல பல இடத்துல பார்த்துட்டேன். அவளை பெருமைப்படுத்துறது நான் தான், அவளை கேவலப்படுத்துறது நான் தான். நான் பெருமையாக பேசினா அவள் அமைதியாக போயிடுவாள். அவளுக்கு உங்களுக்கே தெரியும் அவள் கேரக்டர் என்னன்னு. கொஞ்சம் தற்பெருமை இருக்குது. அவளை பார்த்து அந்த ஒரு லிப்டிக் போட்டிருப்பா, அது அழகாகவே இருக்காது. இருந்தாலும் பார்க்குறதுக்கு இந்த கரகாட்டக்காரவங்க போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி கப்புன்னு அடிக்கும், பார்த்தா வெறிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை பார்த்து நம்ம அப்படி சொன்னோம்னு வைங்களேன், அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடணும். ஆஹா சூப்பர் பான்ட்டு விட்டுருவா. அதை விட்டுவிட்டு உன் லிப்டிக் என்ன, எதுனா லிப்டிக் அது ஏன் இப்படி போட்டு ஜவும்டாய் தின்ன மாதிரி இருக்குது வாய் அப்படின்னோம்னு வைங்களேன், உன் வாய் எப்படிரா இருக்குது, ஏன்டா கருங்குரங்கு பையில வாயில் சிகரெட்டு பிடிச்சி பிடிச்சி வாய் உதடு பூரா பார்த்தா கருப்படிச்சு போய் கிடக்கு, நீ ஏன் உதட்டை பற்றி பேசுறியான்னு சொல்லி என்னையவே திட்டுவா. நம்ம எதை கொடுக்குறோமோ அதை அவள் திருப்பி டபுள் மடங்காக கொடுப்பா. அதுதான் அவள் கேரக்டரு. அவளாக அடங்கி போனால் அவளாக அடங்கி போயிடுவா. அவளை சீண்டி பார்த்தா அவள் நோண்டி பார்ப்பாள். இதுதான் இவன் உண்மையான கேரக்டர், எனக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், சுமி உனக்கு தேவையில்லாத வேலை. உன் வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றாங்களா, அவள் எதுவும் பேச மாட்டாள். அதை மாதிரி இது யார் வீடு? எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு ஒரு 4 ஃபேன்ஸ் வரத்தான் செய்வாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட அவங்க 6-7 வருஷமாக என்னை டிக்டாக்ல இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனது தீவிரமான ரசிகை.
இப்ப நன்றி கெட்டவனே ஒன்னா நம்பர் நன்றி கெட்டவங்கிறது தெரியுதா? அந்தரங்கத்துல நின்னுகிட்டு இருந்தால யாருமே போய் பார்க்காத நேரத்துல அந்தரத்துல நான் இருக்கக்கான்னு சொல்லி வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் அந்த கை குழந்தைய கூட்டிக்கிட்டு போய் பார்த்துச்சுல்ல அந்த பிள்ளை.
அந்தரங்கத்தில் இல்லை, அந்தரத்தில். ஆ ஆமாம்,
அந்த நன்றி வேணாம், கடவுள் நல்ல வழியை காட்டுவானா? யாரு போய் பார்த்தா இவ வந்து அப்ப கூட சோத்து கஷ்டப்படுவா, அந்த பிள்ளை தானே போச்சு. எல்லாம் போய் செஞ்சுச்சா செய்யலையா?
கரெக்டு. இன்னொன்று தெரியுமா, அந்த பிள்ளை தான் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லவே இல்லை தெரியுமா.
அந்த பிள்ளை எங்க வந்துச்சு? அவங்க அம்மா வீட்டுக்கு தான் வந்துச்சு.
அந்த பிள்ளைய வந்து யாருக்குமே தெரியாது. அமுத பிரியாங்கிற பேரே யாருக்கும் தெரியாது, அவங்க அம்மானும் தெரியாது. நம்ம கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னோம்ல, அதை வச்சு இவ எதுக்கு பப்ளிக்கில் பூரா பேத்துக்கிட்டே சொல்லணும் லைவில்?
ஆமா சரி நான் சொல்றேன், அவங்க என்ன நமக்கா உதவி செஞ்சாங்க?
ஆ
இவளுக்கு தான் நான் போய் அவங்க கூட இருந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பிள்ளை தானே போய் நின்று உதவி பண்ணிச்சு. நான் இருக்காக்கான்னு சொல்லி நின்றுச்சு இல்ல.
ஆமாம்,
நம்ம எப்படி ஜெயிலுக்குள்ள இருந்து வந்தப்ப இந்த ஓவியாஸ்ரீயும் மியாவும் எனக்கு உதவி செஞ்சாங்க, நம்ம மறக்கிறோமா? அந்த மாதிரி அந்த நேரத்துல ஒரு சோத்து கூட வழி இல்லாம துணிமணி கூட இல்லாம கஷ்டப்படுவோம்.
மறக்கவே மாட்டோம்.
அந்த பிள்ளை தான் துணிமணி எடுத்துக்கொண்டே கொடுத்துப்பா. நான் தான் பார்த்துச்சு.
நிறைய எடுத்துகிட்டு போய் கொடுத்துச்சு. ஆமாம்,
அப்புறமா பெரிய லாடு மாதிரி பேசுறா.
நான் ஒன்று சொல்லவா, உன் பேச்சுவார்த்தைகள் சுமி ரொம்ப அராஜகத்துக்கு போகுது. வீட்டுக்கு வர்றவங்கள திட்டுற, கமாண்டு போடுறவங்கள திட்டுற. கமாண்டு வந்து ஒரு நல்லதுக்கு சொன்னால் அந்த அவன் மான்வேட்டை நாயகன் இருக்கான் பாரு, இங்காரு அவனை போய் திட்டுறா.
ஆமா, அவன் நேற்று போட்டானே.
ரூபன் இருக்கான் பாரு, அவனை போய் திட்டுறா.
ஏக்கா மாமியையும் மாமாவையும் வந்து தப்பா வச்சு வாய்ப்பாடம் படிச்சுடுறா.
எஸ்கே சுரேஷ்,
நான் போய் கேட்டதுக்கு என்னையா ஏன்டா நீனு வாய்ப்பாடம் படிச்சான்னு என்னை கேட்குதுக்கா. எனக்கு அசிங்கமா இருக்குதுக்கா. நான் எப்படி எங்க மாமா பேசும்போது கேட்காம இருக்க முடியுங்க?
அந்த பிரியா பிள்ளைய, பிரியாவா பிரியங்காவா அந்த பிள்ளைய வர்ற கமெண்ட் போடுறவங்கள பூரா எதுக்கு நீ திட்டுற? நான் கேட்குறேன், இப்போ எங்கள் சைட்லேருந்து யாராவது வந்து உனக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணுறாங்களா? இல்லை உன்னைய பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா? நியாயத்தை பேசுனா ஏன் அராஜகமாக போகிற? இப்படி தான் பெட்ரோல் என்ன பண்ணுவா தெரியுமாப்பா? செட்டப் கிளவி யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா, ஏய் அவனோட URL எடு, அவனோட அதை எடு, அவன் ஐடி எடு, அவனை தூக்கு, அவனை போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, இப்படி தானே பேசிக்கிட்டு இருந்தா. அதனால தானே நீ உள்ளே போய் கிடக்குற. அதே மெத்தடில் இவளும் வர்றா. இங்கே பாரு, ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ளே போன கதை உனக்கு தெரியுமா? நாங்கள் போடாத ஆட்டமா, நாங்கள் பாடாத பாட்டா, நாங்கள் வந்து சூர்யா பண்ணாத திமிர்த்தனமா? இன்னைக்கு எதுக்கு அவள் வார்த்தைகளை விடாமல் இவ்வளோ அமைதியாகவும் அடக்கமாகவும் மீடியாக்குள்ளே போய்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? வேணாம், ஏற்கனவே பட்டுட்டோம், 2 தடவை அனுபவப்பட்டுட்டோம், பல லட்சங்களை காலி பண்ணிட்டோம். நாங்கள் சும்மா எங்கள் வாயவும் எதை எல்லாத்தையும் மூடிக்கிட்டு அமைதியாக இருந்திருந்தா இந்நேரம் வீடு கட்டியிருக்கலாம்.
எப்பா இவ பேசுறது ஒரு கெட்ட வார்த்தையா? நான் பேசவா? இவ பேசுற ஒரு கெட்ட வார்த்தை, நான் பேசவா?
அதை விட உனக்கு 1000 மடங்கு தோண்டி தோண்டி பேசுவேன் நீலாம்.
எதுக்கு நான் அமைதியா போறேன்? வாழ்க்கையில லட்சியத்தோட வாழணும். அதை நோக்கி நான் போய்கிட்டு இருக்கேன். ஒழிஞ்சு உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தை எனக்குன்னு சொல்லி 10 பிள்ளைங்க வருது. இந்த என்னதான் பேசினாலும் இந்த ஒரு லைவை போட்டு முடிச்சா 1.5 லட்சம் பேர் பாக்குறாங்க.
ம்
நான் கெட்ட வார்த்தை பேசினா அந்த பிள்ளைங்க வருமா?
ஆ
இந்த அக்கான்னு சொல்லுதுங்க, ஏதோ ஒண்ணுங்குதுங்க.
வராதுக,
அந்த பாசத்துக்கு தானே வருதுங்க. நான் இப்படி வார்த்தை பேசினா ஒரு குழந்தை பிள்ளைங்கனாலும் பாக்குமா?
பார்க்காதுக. உண்மையிலே சொல்கிறேன், நீ வந்து அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்க சுமி. உனக்கு நாங்கள் பல தடவை சொல்லியாச்சு, எங்கள் அனுபவத்தில் சொல்கிறோம். ஏன்னா எனக்காவது நான் உள்ளே போனால் அவள் இருக்கா, அவள் உள்ளே போனால் நான் இருக்கேன், 2 பேருமே உள்ளே போனால் அதை தாங்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்குது. ஏப்பா நாங்கள் எப்படி சமாளிக்கணும்? ஒரு நாள்லாம் வந்து ஜெயிலுக்குள்ளே ஒரு வருஷத்தை ஓட்டுற மாதிரி எவ்வளோ கஷ்டம் அதெல்லாம் உனக்கு தெரியாது. அங்கே உள்ள சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் எவ்வளோ கஷ்டங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நீ இன்னும் அதில் வந்து போய் விழுகலை.
ஒண்ணும் இல்லை, இந்த வாய் அங்க போய் பேச சொல்லு.
ஒரு தடவை வந்து நீ இதில் அனுபவப்பட்டனா அதுக்கப்புறம் நீ வாயை அடக்குவ. நான் வருமுன் காப்போங்கிற மாதிரி என்ன இருந்தாலும் நம்ம குடும்பம்.
எப்பா எனக்கு தகவல்லாம் வேற மாதிரி வந்துகிட்டு இருக்குது.
ஆ
அடக்கிட்டானா நல்லது, அதுக்கு மேல வேண்டாம்.
கனவே வந்துருச்சா?
எனக்கு வேற மாதிரி எல்லாம் தகவல் வருது.
தகவல் வருதா?
இவ்வளவு தூக்கி உள்ள வைக்கிறதாகவும் வீடு முது மூஞ்சி முறையை உடைக்கிறதாகவும் எனக்கு தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆமாவா இல்லையான்னு கேக்குறேன்.
இது உனக்கு தேவையில்லாத சுமி. நான் சொல்கிறது பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டுங்கிற மாதிரி நீ நினைக்கிற.
இதை நம்ப மாட்டான், நான் ஏதாவது போட்டு கொடுக்குறேன்ட்டு. அவன் விஷயமே எனக்கு தானே முத முத வந்துச்சு.
ஆமாம்,
எல்லா தகவலும் எனக்கு தானே ஃபர்ஸ்ட் வருது. இவளை மூஞ்சி முறையை உடைச்சு இவளை தூக்கி உள்ள வைக்கிறதுக்காக 2 பிளானா போட்டு ஒரு குரூப்பே சேர்ந்துருக்காங்க.
இது எதுக்கு உனக்கு தேவையா? என்ன இருந்தாலும் இந்தா உனக்கு ஒரு பிரச்சனைன்னா எனக்கு தான் மனசு வலிக்குது, கண்ணு கலங்குது. இது தேவையா? பேசாமல் வீட்டில் இருந்தம்மா எல்லாருமே எதுக்காக தெரியுமா பார்க்குறாங்க? சரி, அந்த பிள்ளையும் வீட்டுக்காரர் அங்கிட்டு போயிட்டார், அந்த பேரனை பார்த்துக்கிறதுக்கும் ஒரு ஆள் வேணும். சரி, அந்த பையனும் பெரிய பையனும் ஒரு மனைவி இழந்துட்டு இப்போ தான் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெடி மைண்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கான். அப்படி உள்ளவன் வீட்டில் அந்த சின்ன பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. சரி, இவன் மேலே எதுக்கு நம்ம போய் வன்மத்தை கக்கணும்? உன்னையெல்லாம் அவங்க நினச்சிருந்தா, பொதுவில் இருக்கிறவங்க, வெளியில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான், எப்போவோ நீ பேசுகிற பேச்சுக்கும் உன் வார்த்தைகளுக்கும் உன் ஆபாசமான பதிவுகளுக்கும் உன் கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கும் நீ வர வர எல்லாரும் எதுக்குற.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். இத்தனை நாள் தான் சொந்த பந்தமும் போகலை வரலை வைக்கல, நீங்கள் வாட்டுக்கு இருந்தீங்க, அவங்க அவங்க வாட்டுக்கு இருந்தாங்க, உங்களை எதுவுமே கண்டுக்கல. இப்போ உள்ளூருக்குள்ளே போயிட்டு தானே வந்திருக்கீங்க, 4 பேர் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அப்போ அவங்களே சொல்கிறாங்களே.
ஏற்கனவே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, என்னடா இவளை பார்க்க மாட்டாங்களா, அவ பேசினா அவளுக்கு என்ன, அவளா கட்டி கொடுக்க போறா, நமக்கு தான் கட்டி கொடுக்குற மயம் இருக்கே, நமக்கு நாளைக்கு நல்லது கெட்டது பார்க்கணும்னு சொல்லி இவளுக்கு ஏன் அந்த அறிவு மயிரே வரமாட்டேங்குது?
ஆ, கண்டிப்பாக பார்ப்பேன். அதை தான் கேட்குறேண்ணா.
இப்ப இதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்களா? இவங்களே இவ்வளவு சொல்றாங்கன்னா அப்ப அவங்க பொண்ணு கொடுக்குறவங்க எவ்வளவு பார்ப்பாங்க?
கண்டிப்பாக.
அப்ப அவன் வாழ்க்கையை கெடுத்து மண்ணை வாக்குறது யாரு?
இது அவ தான். இல்லை, நான் சொல்கிறேன், அன்னைக்கு நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனோமே, அவங்கெல்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க, உங்கள் வீடியோக்களையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. வீடியோக்களை பார்க்குறவங்க நம்மளுடைய வாழ்க்கையும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க. நான் உன் கூட இருக்கேனா இல்லை பக்கத்தில் இவ கூட இருக்கேனா எல்லாம் பார்ப்பாங்களா? அதே மாதிரி நீ யார் கூட பேசுகிற, நீ எவனை லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, அதெல்லாம் நீ வந்து அவங்ககிட்ட போய் நாடகம்னு சொல்ல முடியுமா? இல்லை வந்து கண்டென்ட்டுன்னு சொல்ல முடியுமா? இல்லை வந்து இல்லை அவர் சுகைங்கிறது ஒரு சும்மா கற்பனை கதாபாத்திரம்னு சொல்ல முடியுமா? அது உண்மை. உலகத்துக்கே அது வந்து நீ லவ் you சொல்கிறது, புச்சுக்குட்டி சொல்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க என்னருமா கேட்பாங்க? எங்கள் அக்கா என்னருமா கேட்டுச்சுப்பா, தம்பி நீ 1000 தப்பு பண்ணலாம்ப்பா ஆம்பளை, ஆனால் பொம்பளை வந்து வீட்டில் எப்படி இருக்கணும்?
ம் ம் ஆமா, ஏன் எனக்கு தெரியாதா?
அந்த பிள்ளை எதுக்குப்பா உட்காந்துக்கிட்டு புச்சிக்குட்டி செல்லக்குட்டின்னு சொல்லி யாரையோ ஒருத்தர் பேரை சொல்லுதேப்பா, அது யாருப்பான்னு சொல்லி அப்புறாணியா கேட்குது எங்கள் அக்கா.
அது நான் சிம்பாலிக்கா சொல்லிட்டேன். இத்தனை நாள் கூட உங்களை சும்மா தூரமா இருந்தா பார்த்துருப்பாங்க.
ஆமாம்.
இப்ப நீ சொந்த ஊருக்குள்ள போயிட்டு வந்திருக்க, ஒரு பொண்ணு கொடுக்குறவன் சரிப்பா சொல்றேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாலே உங்களை வாட்ச் பண்றாங்கன்னு அர்த்தம்.
ஆ, அப்புறம்
நான் இன்னைக்கு வீடியோவிலே சொல்றேன், இனிமே தான் வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு பொண்ணு கொடுக்குறவன் சும்மா கொடுத்துட மாட்டேன்.
ஆ
சரி என்னமோ ஒண்ணு சரி பாப்போம் சொல்லி ஒரு வீட்டுல இருக்க பொம்பளைய பார்த்து தான் பொண்ணு கொடுப்பேன், ஆம்பளைய பார்த்து கொடுக்க மாட்டேன்.
கண்டிப்பாக.
அந்த வீட்டு பொம்பளை எப்படி இருப்பாளோ அப்படிதான் நம்ம பிள்ளையும் பார்த்துக்குவாங்கிறது இதெல்லாம் ஒரு பழமொழி தான்.
ரெண்டாவது, இல்லை நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீ இவ்வளவு நாள் பேசுனது வேற. உன்னைய வந்து சரி நம்ம வீட்டில் பக்கத்தில் போய் யாருக்கிட்டையா பொண்ணு கேட்க போகிறோமா, இல்லை வந்து செங்கோட்டைக்கு போக போகிறோமா, இல்லை நம்மளுக்கு பொண்ணு எங்கே அமைய போதோ நம்மளுக்கு தெரியாது. இப்போ இருந்தாவது நீ திருந்தி இனிமேலாவது சரி நம்ம அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. நம்ம ஆபாசமாக பேசுனா அவங்க என்ன நினைப்பாங்க, இவளே இப்படி பேசுகிறா, அப்புறம் நம்ம பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டோம்னா இவ இப்படி பேசுவா. ஏப்பா மாமியாக்க அப்படி என்னப்பா சொல்லுவாங்க?
மாமியாவே இப்படி இருந்தா அப்ப பெத்த பிள்ளைய என்னென்ன கொடுமைப்படுத்துவாங்கன்றுவாங்க.
சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
ஆமா, பெரிய கொடுமைக்காரியா இருப்பா மாமியா அப்படின்றுவாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்போ மாமியாரோட குணம் எப்படி இருக்கோ அப்படித்தான் மகன் இருப்பான் அப்படின்னு சொல்லித்தான் இப்போ பொண்ணை கட்டி கொடுக்குறவங்க ஈஸியாக அப்படியே கட்டி கொடுத்துட்டு போயிட போகிறது கிடையாது. அவங்க நாளே யோசிப்பாங்க, உன் கேரக்டரையும் பார்ப்பாங்க, என் கேரக்டரையும் பார்ப்பாங்க, நான் யார் கூட இருக்கேங்கிறதையும் பார்ப்பாங்க, நீ யாரை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறதையும் பார்ப்பாங்க, இந்த வயசில் இது தேவையான்னு கேட்பாங்க.
எப்பா எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம்.
ஆமாம்.
சொத்து இருக்குன்னு நம்ம கட்டிக்கிட்டு வந்துடலாம்.
ஆ.
உனக்கும் பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை, அவனுக்கும் பிரச்சனை, இவனும் லைவ் மீடியா எல்லாம் பார்ப்பாங்க. மூத்தது அந்த பிள்ளை இருந்தது இறந்து போய் அவன் ரெண்டாவது கல்யாணம் எல்லாத்தையும் பார்ப்பான். ஏதோ ஒரு நூலால உணாது ஒரு நல்ல விஷயம் இருக்காதான்னு பாக்குறப்ப மொத்தமா இப்படி இருந்தா அதுலயும் பொண்ணு கொடுக்குறேன்னா நம்ம போய் பிச்சை எடுத்து நிக்கணும்.
ஆ.
ஏங்க நாங்க பாத்துக்கிறோங்க, நீங்க ஏங்க கவலைப்படுங்க, எங்களோட தனிப்பட்ட விஷயத்த விடுங்கங்க.
ஆ.
பையனுக்கு சொத்து இருக்கு, படிப்பு இருக்கு, மாசம் 20,000 சம்பாதிக்கிறான், அவன் பொண்டாட்டி கூட்டிட்டு அவன் பாட்டுக்கு போய் தனியா வச்சு வாழ்வான்.
ஆமாம்.
நீங்க அவனை பாருங்க, எங்களை பார்க்காதீங்கன்னு சொல்லணும். நீ இப்பயே பார்த்துட்டு வந்துரு.
ம்.
முத நாளே பார்த்துட்டு வந்த அன்னைக்கே அவளை ஹோட்டலில் உட்காந்து லவ் you பூச்சி, லவ் you பூச்சி. உங்க அக்கா உடனே வந்து அது சொல்லுதா சொல்லலையா?
சொல்லுச்சுல ஃபோன் போடும்போது நீ தானே பக்கத்தில் இருந்த.
உங்க லைவை பாக்குறேன், லைவை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா அப்ப இவளை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக பார்ப்பாங்க.
அப்புறம்
அந்த அறிவு அவளுக்கு வரமாட்டேங்குதே.
பெத்தவங்களை கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் பண்ணா முதல்ல நம்ம ஒழுக்கத்தோட இருந்து நம்மளே பார்ப்பாங்கன்னு ஏன் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது?
நான் ஒன்று சொல்லவா, எதாக இருந்தாலும் நம்ம சொல்லி ஓப்பனாக தான் பொண்ணு கேட்க போகிறோம். பொண்ணு கேட்கும்போது மாப்பிள்ளைய கூட ஒரு வகையில் ஏற்றுக்கிட்டாலும் மாப்பிள்ளையோட அம்மா இப்படி இருக்கே தரங்கெட்டு போயின்னு சொல்லி அந்த வார்த்தையை வாங்கிடக்கூடாது. கரெக்டாக இல்லையா?
ஆமா,
மாப்பிள்ளையோட அம்மா ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது, என்ன மீடியாவில் உட்காந்துக்கிட்டு இப்படி கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுது, இது என்ன பொம்பளை? நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் இதில் நான் பதிவு பண்ணிட்டு முடிச்சுக்கிறேன். கமாண்டு போடுறவங்களுக்கே உன்னைய பிடிக்கல, கமாண்டு போடுறவனையே நீ கழுவி கழுவி ஊற்றி கெட்ட பேர் வாங்கிட்டே இருக்கியே, நீ சம்மந்தக்கார மாட்டை எப்படி நீ நல்ல பேர் வாங்குவ? நான் சொல்கிறது இப்போ கமாண்டு பண்ணுறவங்களே இப்போ எல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ மாமா, நீயும் சூர்யாவும் எவ்வளோ தேவலை மாமா, சுமி என்ன மாமா இவ்வளோ கேவலமாக பேச ஆரம்பிச்சிருச்சு, சுமி என்ன மாமா எதுக்குமே கட்டுப்பட மாட்டேங்குது, இவ்வளோ தூரம் வல்கராக பேசுது அப்படின்னு சொல்லி நீ வந்து அவமான சின்னமாக கெட்ட பேராக வாங்கிட்டு தெரிஞ்சனா உன்னைய பார்த்து எப்படி சம்மந்தக்காரமாக உன் கூட சம்மந்தம் பண்ண வருவாங்க, பொண்ணு எப்படி கொடுப்பாங்க? நான் இப்போ ஒரே வார்த்தை சொல்கிறேன், இந்த விஷயத்தையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு ஒழுங்காக ஒழுக்கச்செழுக்கமாக வீடியோ போடு, விழாக்கு போடு, ஒரு சமைச்சு வீடியோ போடு, இந்த மாதிரி போடு.
நான் ஒரு சாம்பிள் சொல்லவா?
நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை பற்றி பேச போகிறதே கிடையாது இனிமே.
இரு நான் ஒன்று சொல்லவா? நீ அன்னைக்கு போயிட்டு மறுநாள் பேசினியா, அவங்க அக்கா பேசிச்சா?
ஆமாம்.
இப்ப நீ ஃபோன் பண்ணு, என்னக்கா ஆச்சுன்னு மட்டும் நீ சொல்லு.
ஆ.
அன்னைக்கு அவங்க பேசுன அந்த வார்த்தைக்கு இன்னைக்கு அவங்க பேசுற வார்த்தைக்குமே உனக்கே வித்தியாசம் தெரியும்.
அப்படியே மாறிடுவாங்க.
என்ன பேசுறாங்கன்னு முடிஞ்சு போச்சா?
தம்பி பார்த்துக்கிறலாம் தம்பி, அப்புறமா இல்லை தம்பி அவங்க வந்து அப்படின்னு சொல்லி உழப்பிட்டா என்ன பண்ணுறது?
நீ ஏன் கூட இருக்கிறதோ நான் பேசுறதே அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா எனக்கு பொண்ணு கொடுக்க போறது கிடையாது.
ஆ.
நீ இப்படி இருக்கிறங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அசார் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம ஒண்ணு இருக்கிறது உலகத்துக்கே தெரியும்.
ஆமாம்.
இது திணுசு திணுசா போகும்போது என்ன பண்ணுவாங்க? நீ ஒண்ணுமே இல்லை, சும்மா போன் மட்டும் பேசிப்பாரு.
இன்னைக்கு பேசுகிறேன்.
நீ பேசிட்டு அவங்களோட தான் நீயே தெரிஞ்சுக்குவ. நான் அன்னையில இருந்தே சொல்றேன், வாய் அடக்க சொல்ல அடக்க சொல்ல, ஒரு பொம்பளைய பார்த்தா பொண்ணு கொடுப்பாங்க.
ஏற்கனவே.
இஸ்லாத்துல எல்லாம் கட்டுக்கோப்பு அதிகமா இருக்குது, ரொம்ப அந்த கால இதுல பாப்பாங்கன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேனா இல்லையா?
ஆமாம்.
சொல்லு. நீ அங்க முக்காடு போட்டுக்கிட்டு வந்துட்டா மீடியாவில தெரியாதா அவங்களுக்கு? லவ் you சொல்றதை பார்க்க மாட்டாங்களா?
ம். நீ அமைதியாக இருந்து இப்போ ஒரு முடிவை நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. நீ அமைதியாக இருந்து கெட்ட வார்த்தை பேசாமல் மீடியாக்குள்ளே ஒழுக்கஞ்சலுக்கமாக வீடியோ போட்டு இருந்தால் தான் அந்த பயலுக்கும் ஒரு பொண்ணு கிடைக்கும். இல்லையா இந்த விஷயத்துலேருந்து நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், நீ ஒதுங்கிக்க. நானும் சூர்யாவும் சேர்ந்து வரலையா?
ஐயா வரல. நீயும் பெரியவனும் போங்க, வீட்டோட மாப்பிள்ளையா கூட அவனை கல்யாணம், அவனுக்கு ஒரு முதல்ல ஒரு வாழ்க்கையை பாருங்க. இவளெல்லாம் நீ சேர்க்காதங்கிறேன் நான்.
ம்.
ரெண்டு பேரும் போங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு அப்பாவுக்கு அடுத்து அண்ணன் தான்.
சரி
ரெண்டு பேரும் உங்க ஏன் ஆம்பளைங்க போய் பொண்ணு கேட்டா கொடுக்க மாட்டாங்களா?
சரி.
வீட்டோட மாப்பிள்ளையா கூட அவன் போய்
வீட்டில் உள்ள பொம்பளை எங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறது பதில்?
தெரியாதுங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு கட்டி கொடு.
ஆ,
இவளை கூட்டிட்டு போய் நீ அசிங்கப்படுறதுக்கு கூட்டிட்டு போகாமே நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துடலாம்.
அதைத்தான் பண்ண போகிறேன். சரி, ஓகே, இதை பற்றி விரிவாக பேசலாம். நாங்கள் கிளம்பிட்டோம். போயிட்டு போகிற வழியில் நான் நிறையா சொல்லியிருக்கேன். எனது செல்ஃபி எடுக்கிறனோ, இல்லை எங்களை பார்த்து இன்வைட் பண்ணுறதா இருந்தாலோ, இல்லை எங்களுக்காக ஏதாவது உதவி செய்கிறதா இருந்தாலோ எல்லோரும் வந்து என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 9952118187. அதே மாதிரி சூர்யாவுடைய ஃபேன்ஸ் அவங்க தங்கச்சிங்க ஏற்கனவே போட்டு ஒரு வீடியோ போட்டுட்டோம் சூர்யாவின் விழுதுகளில், அந்த சிக்கா சூர்யா அபிஷியலில். இருந்தாலும் ஒரு வார்த்தை நான் சொல்கிறத என் கடமைக்கு நான் சொல்லிக்கிறேன். கிளம்பிட்டோம். இங்கேருந்து வர்ற வழியில் கல்லுப்பட்டி, திருமங்கலம், கல்லுப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சேத்தூர், சிவகிரி, வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி அந்த மார்க்கமாக தான் வர்றோம். அப்படியே வந்து செங்கோட்டை, குற்றாலம் அந்த பக்கம் இருக்கிறவங்க, சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எங்களை பார்க்கணும்னு விரும்பினாலோ, எங்கள் கூட செல்ஃபி எடுக்கணும்னு விரும்பினாலோ, இல்லை மாமா நீங்கள் ரெண்டு பேர் வாங்க எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு விருந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டாலோ, எதாக இருந்தாலும் ரசிகர்களுக்காகவும் என் தங்கச்சிகளுக்காகவும் என் மாப்பிள்ளைகளுக்காகவும் அவளுடைய தங்கச்சிகளுக்காகவும் மாப்பிள்ளைகளுக்காகவும் அவள் ஃபேன்ஸுக்காகவும் அண்ணன் தம்பிகளுக்காகவும் ரெடியாக இருக்கும். கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் எங்கள் ரெண்டு நம்பர் 9952118187, 8148118187, இந்த ரெண்டு நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன் the வேலை நம்ம வழியில் ஒவ்வொருத்தவங்களையா சந்திச்சுக்கிட்டு தான் வரப்போகிறோம். ஒரு குட் நியூஸு, அப்படியே நாங்கள் கேரளாக்குள்ளேயும் வர்றோம். ஆலப்புழா, போட் ஹவுஸு, திருவனந்தபுரம், இந்த தும்மலை கேட்டுக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் போட் ஹவுஸுக்கு போகணும் போகணும்னு 6 வருஷ கனவு. இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை. கண்டிப்பாக நாங்கள் பப்புவையும் கூட தான் கூட்டிகிட்டு போகிறோம். எல்லாருக்கும் அந்த ஒரு குட் நியூஸையும் சொல்லிவிட்டு நாங்கள் ஆன் the வே போகும்போது வீடியோ போட்டுக்கிட்டே போகிறோம். Okay, take care, bye.